அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி நாள், ஐப்பசி அன்னாபிஷேகம். பொதுவாகவே பௌர்ணமி நாளில் நம்ம சிவ தரிசனம் பண்ணுறது, கிரிவலம் போகிறது இதெல்லாம் விசேஷந்தான். மற்ற மாதங்களை விட இந்த ஐப்பசி மாதத்துடைய இந்த பௌர்ணமிக்கு மட்டும் அப்படி என்ன விசேஷம், அப்படி என்ன முக்கியமான ஒரு விசேஷத்தினால இப்படி அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சில முக்கியமான தகவல்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு நமக்கு குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு நம்ம வாங்கி வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள். இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம வாங்கி வச்சுட்டா போதுங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்குமே நமக்கு வறுமைங்கிறது அந்த அன்னத்துக்கு நமக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் பஞ்சமே ஏற்படாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் முழு பௌர்ணமி நாள். திங்களை முடிமீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக போச்சு. இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, அறிவியல் ரீதியாகவே இதற்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த அக்டோபர் டு நவம்பர் இந்த ஐப்பசி மாதத்தில் தான் அந்த நிலவு, அந்த மூன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலவானது பூமிக்கு மிக அருகில் வந்து அதோட முழு வெளிச்சத்தையும் ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறதாம். அதனால தான் மற்ற பௌர்ணமி காட்டிலுமே இந்த தடவை ஐப்பசி மாதத்துக்குள்ளே அந்த வரக்கூடிய அந்த பௌர்ணமியானது ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு சொல்கிறது இந்த வானவியல் கருத்து. அப்படிப்பட்ட இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வேறு முக்கியமான ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுவதுமே நீங்கி 16 கலைகளோட முழு பொலிவாக இருப்பாராம். இதற்கான ஒரு ஆன்மீக கதையே இருக்குங்க. தட்சனுடைய மகள்கள் 27 பேரையும் நல்ல சமமாக அன்பாக பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் அந்த 27 மனைவியில் ரோஹிணி கிட்ட மட்டுமே தனியாக அன்பு செலுத்தி வந்தார். இதனால் மற்றவங்களாம் தட்சன் கிட்ட போயிட்டு சண்டை போட்டு இது மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உடனே கோபப்பட்ட தட்சன் தன்னுடைய மகள்களை வந்து கரெக்டாக சரிசமமாக நடத்தலை, கொடுத்த வாக்கை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு சந்திர பகவானுடைய உடலானது தேய்ந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் அளித்தார். இந்த சாபத்தினால சந்திர பகவானானது ஒவ்வொரு நாளாக அவருடைய ஒவ்வொரு கலைகளாக தேய ஆரம்பிச்சிருக்கு. தன்னுடைய சாபம் தீர்வதற்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கா அப்படின்னு போய் கேட்டப்ப திங்களூரில் இருக்கக்கூடிய சிவனை பூஜித்தா சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள்ள சந்திரனுடைய அந்த ஒளியானது மங்கி அப்படியே ஒவ்வொரு நாளும் தேய்ந்து தேய்ந்து கடைசியில் மூன்றே மூன்று கலைகள் மட்டும்தான் இருந்தது. அந்த நேரத்தில் சந்திர பகவான் முன்னாடி தோன்றிய சிவபெருமான் அவர் மீது மனமிறங்கி அந்த சந்திர பிறையை எடுத்து தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப வந்தாலுமே முழு பொலிவும் வருடத்தினுடைய ஒரே ஒரு நாள், அதாவது ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி நாள் அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளியானது தினமும் தேய்ந்து ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து திருப்பி படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் சுழற்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு அருள் புரிந்தார் சிவபெருமான்.
இப்படி திங்களை முடி மீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுங்கிறது இதனால தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருந்ததுங்க. இதற்கு ஆன்மீக ரீதியான கருத்துக்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய சயின்டிஃபிக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்டோபர் டு நவம்பர் அந்த ஒரு ஐப்பசி மாதம் வருது பார்த்தீங்களா, இந்த மாதத்தில் தான் நிலவானது பூமிக்கு மிக அருகில் வந்து தன்னுடைய முழு ஒளியையும் அதோடைய கதிர்வீச்சுக்களையும் பூமியை நோக்கி வீசுகிறது. அதனால தான் நம் இந்த மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது நமக்கு ரொம்ப பிரைட்டாக பார்க்கறதுக்கு நல்லா பெருசாக ரொம்ப அப்படி கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக தெரியுது. அப்படி இந்த நவகிரகத்தில் ஒன்றான சந்திரனுக்கு உரிய தானியம் தான் அரிசி. அதனால தான் சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரும் இந்த ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதுங்கிறது நம்மளுடைய ஆன்மீக ரீதியான ஒரு பழக்கமாச்சு. சிவனே அபிஷேக பிரியர். இந்த அபிஷேக பிரியருக்கு எவ்வளவு அபிஷேகங்கள் பண்ணாலுமே அவருக்கு மிக உயர்வான ஒரு அபிஷேகம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் தான். அப்படிப்பட்ட இந்த அன்னாபிஷேகம் இந்த நாளானது நமக்கு வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கிறது நல்ல ஒரு கூடுதலான விசேஷங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே சிவன் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அன்றைய தினம் மறக்காமல் நீங்கள் இந்த அன்னாபிஷேகம் செய்த அந்த சிவனை வந்து தரிசிக்க நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா அந்த ஒரு கோலமானது நமக்கு அந்த ஒரு புண்ணியம் வந்து பல பிறவிலும் நம்மை தொடர்ந்து வருங்கிறது ஒரு ஐதீகம். இந்த நாளில் நம்ம அன்னாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக அரிசி, உங்களால் முடிந்த பச்சரிசி, அதுவும் கோவிலுக்கு கொடுக்குறப்ப நம்ம பச்சரிசி தான் வாங்கி கொடுக்கணும் இந்த அன்னாபிஷேகத்துக்கு. அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அன்னாபிஷேகத்துக்கான பச்சரிசியாக இருக்கட்டும், காய்கறிகள், இது மாதிரியான பொருட்கள் அன்னைக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதுங்கிறது எத்தனை தலைமுறை எடுத்தாலுமே நம்ம குடும்பத்துக்கும் சரி நமக்கும் சரி அந்த அன்ன தோஷமும் அந்த வறுமை பசின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சூழல் நம்ம வீட்டுக்கு என்றைக்குமே ஏற்படாது. அப்படி இந்த சிவனுக்கு படைக்கப்படுகின்ற அந்த அன்னாபிஷேகத்தில் அந்த ஒவ்வொரு பருக்கையும் அந்த ஒவ்வொரு அன்னமும் ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கு சமமாக கருதப்படும். அதனால தான் அன்னாபிஷேகத்தை நம்ம பார்த்தோன்னா கோடானு கோடி சிவலிங்கத்தை ஒரே நேரத்தில் வந்து நம்ம பார்த்ததுக்கான மகா புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அன்னாபிஷேக தரிசனத்தை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அன்னதோஷமே ஏற்படாது. இவ்வளவு விசேஷமான ஐப்பசி பௌர்ணமினால சில முக்கியமான பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்சோன்னா குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டுங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. அது என்ன பொருள் கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா 1 கிலோ பச்சரிசி. நீங்கள் அன்றைய தினம் காலையிலே போய் கடைக்கு போயிட்டு இந்த ஒரு பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. 1 கிலோ பச்சரிசி, அப்புறமேட்டு கல்லுப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால மகாலட்சுமியோட ஒரு அம்சம் நம்ம குடும்பத்துக்கு என்றைக்கும் என்னென்னைக்கும் அந்த செல்வ செழிப்புக்கு என்றைக்குமே பஞ்சம் இருக்காது. அதுவும் அந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் இந்த பொருள் அந்த கல்லுப்பை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாலே சாக்ஷாத் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஐதீகம்.
அதே மாதிரி வாங்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா தயிர். இந்த வெள்ளி நிறத்துடைய இந்த எல்லா பொருட்களுமே சந்திர பகவானுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருட்கள். அதனால் இந்த முழு மதி வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் ஒரு சாஸ்திரத்துக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறப்ப நீங்கள் சுவாமி கிட்ட வச்சு நீங்கள் படைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சமையலுக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி நம்ம நீங்கள் வாங்கி வச்ச அந்த கல்லுப்பாக இருக்கட்டும், இந்த அரிசியாக இருக்கட்டும், தயிராக இருக்கட்டும், இதை வந்து போட்டு நம்ம வந்து சாதம் மாதிரி பண்ணி கொஞ்சோண்டு தயிர் சாதம் மாதிரி கிண்டி அன்றைய தினம் சுவாமிக்கு கூட நம்ம வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு யாராச்சும் அக்கம் பக்கம் இருக்கவங்க 2 பேருக்கு இந்த தயிர் சாதத்தை அன்றைய தினம் நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்களேன். குடும்பத்துக்கு செல்வ செழிப்புக்கு என்றைக்குமே பஞ்சமே இருக்காதுங்க. அதனால் இந்த எளிய முறையில் இந்த பொருட்களை மட்டும் வாங்கி நம்ம வீட்டில் பூஜைக்கு வச்சு பாருங்கள். குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யமும் மகாலட்சுமி யோகமும் சந்திர பகவானுடைய ஒரு ஆதிக்கமும் நம்முடைய சாட்சாத் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக குடும்பத்துக்கு கிடைக்கும். என்றைக்கும் என்னென்னைக்குமே அன்ன தோஷம் அது மாதிரி ஏற்படாது. சாப்பாடு இல்லைங்கிற அந்த ஒரு பேச்சே நம்ம குடும்பத்தில் இருக்காது. நல்லபடியாக செல்வ செழிப்போட சந்தோஷமாக நிம்மதியாக அந்த மனக்குறைகள், மனசு கவலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஏன்னா சந்திரனுடைய அந்த தோஷத்தினால தான் ஒரு ஆளுக்கு வந்து மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனசு ரொம்ப பாரமாக இருக்கிறது, மனசு ரொம்ப கவலையாக இருக்கிறது. அப்படிப்பட்டவங்க இது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் இந்த மாதிரி முழு பௌர்ணமினால நம்ம வாங்கி பூஜை பண்ணோன்னா நிச்சயமாக அந்த மனக்கவலையானது முற்றிலுமே தீர்த்து வைப்பார் சந்திர பகவான். அதனால் எளிய முறையில் இது மாதிரியான பூஜைகள் அன்றைய தினம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.